ராஜபக்சே வச்சு தானே நீ பார்த்த பார்த்த பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்ட. அவர் தலைமை வேற எந்த எந்த ராஜா வந்தா உன்னை பாராட்டுறதுக்கு, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு? ராஜபக்சே தானே போய் இப்போ விமான நிலையத்தில் கூட்டு வந்து கட்டி தழுவி கூட்டிகிட்டு வந்தியே. அந்த சிலோன் வந்து பொருளாதாரத்தில் அடிபட்டு கிடந்த போது காசு கொடுத்தியே. அப்போ நீ கேட்டிருக்கலாம், கச்சத்தீவு எனக்கு கொடுத்துரு கொடுன்னு கேட்டிருக்கலாம். ஆமாம், காங்கிரஸ் தப்பு பண்ணிச்சு, அயோக்கியத்தனம் பண்ணிச்சு, நீ தான் உத்தம புத்தர்னாச்சே, சரி பண்ண வேண்டியது. சைனா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் தன்னுடைய சைனா பேரை வச்சு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருச்சு இது எங்கள் ஊருன்னு. கேட்கறதுக்கு யோகியதை இல்லை. கச்சத்தீவு கொடுத்தேன், நீ முதல்ல போய் பாரியா, கொஞ்சம் டெல்லியில வேற எவனா பிடிச்சிட்டு இருக்க போறான், நீ திருப்பி உன் ஊருக்கு போக முடியுமான்னு பாரு. குஜராத் அந்த பக்கம் இருக்குது, அதை எவனா பிடிச்சிட்டு இருக்க போறான், அதை போய் பாரு. இங்கே வந்து கச்சத்தீவு போய் எப்படி மீட்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அண்ணாமலையே விட்டுரு, அவருக்கு ஓரளவும் தெரியாது. ஏதோ கூட்டு போன விட்டு தள்ளத்த அவங்க கதையா ஏதோ வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் அவரெல்லாம் எடுத்துக்காத.
இல்ல, அண்ணாமலை தான் இதை ஸ்டார்ட் பண்றாரு, ஆர்டிஐ போட்டு வாங்குறாரு.
நீதிபதி வர்றாருன்னும் போது அவருக்கு முன்னாடி டபாரி வந்து justice is coming, justice is coming அப்படின்னு பராக் பராக்குன்ட்டு வருவாங்களா, அந்த பராக் பராக் வேலையை அவர் செய்கிறாரு. அவ்வளோதான், அவர் ஒரு டபாலி.
முதல்வர் என்ன கேட்கிறாருன்னா, இவ்வளவு நேரம் என்ன கும்பகர்ண தூக்கமா தூங்கிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
அப்படி ஒரு முத ஒரு முதல்வர் ஒரு பிரதமர் இப்படி கேட்க.
ஏன் ஏன் வேற யாரை கேட்கறது? பக்கத்து வீட்டுக்காரனை கேட்க சொல்கிறீங்களா? ஒரு நீ நாடாளுமன்றத்தை மதிச்சிருக்கிறியா? ஒரு ஜனாதிபதியை மதிச்சிருக்கிறியா? ஒரு நீதிமன்றங்களை மதிச்சிருக்கிறியா? நீ எதை மதிச்சிருக்கிற? எந்த மக்களை நீ மதிச்சிருக்கிற? உனக்கு வேண்டியதெல்லாம் உல்லாச வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம், ஜாலியாக ஒரு உல்லாசம், உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யடா செய்யடா ஜல்சா செய்யடா செய்யடாங்கிற பாட்டு தான் ஞாபகம்.
Vaagai Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பிரச்சனையில் காவேரி பிரச்சனை. காவேரி தண்ணி எப்படா கொடுப்பாங்கன்னு ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கோம். திடீர்னு மீனவர் பிரச்சனைக்கு போனீங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து பேசப்பட்டிருக்கு. கடந்த ஒரு ஐம்பது வருடங்களாக இது பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. திடீர்னு Modi அவர்கள் இதை பற்றி பேசுறாரு. அண்ணாமலை இதை குறித்து ஆர்டிஐ போட்டு தகவலை வாங்குறாரு. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இதை குறித்து பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கச்சத்தீவு பிரச்சனை தாரை வார்த்தது காங்கிரஸால் அப்படின்னு சொல்லிட்டு Modi சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்போ இந்த பிரச்சனை ஆரம்பித்தாங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நடந்தது இது.
இல்லை, இப்போ இப்போ இல்லை, இப்போ Modi எப்போ பேசினார்?
இன்னி ரெண்டு நாளா அப்படி ஓடிட்டு இருக்கு,
என்னைக்கு பேசினார்? சைனா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் தன்னுடைய சைனா பேரை வச்சு பிடிச்சிட்டோம், எங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருச்சு, இது எங்கள் ஊருன்னு அறி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருச்சு. அதை மறைக்கிறதுக்காக கச்சத்தீவு கொடுத்திய இரநூறு ஏக்கருங்க, இரநூறு ஏக்கரு இந்த ஆவடி சைஸு, அவ்வளோதான் அது.
அவ்வளவுதான்.
அந்த ஆவடி சைஸ் கூட இல்லை, ஆவடி கூட ஆவடி கூட கார்பரேஷன், ஒரு சின்ன முனிசிபாலிட்டி, அது ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்து இது, அவ்வளோதான் கச்சத்தீவு.
ஒரே ஒரு கோயில் இருக்கு, அந்தோனியார்.
இது வேகமாக ஒன்றீங்கன்னா அந்த பக்கம் விழுந்துருவீங்க, அவ்வளோதான் அது. ஒரு கோயிலை தவிர வேறு உண்மை கிடையாது. ராமேஸ்வரத்தை விட சின்னது கச்சத்தீவு, அவ்வளோதான் அது. ப ஆயிரத்தி ஐநூறு மைலுக்கு மேலே பல கிராமங்கள், பல மலைகள், பல ஆறுகள் எல்லாத்தையும் அப்படியே அவங்க பிடிச்சி எடுத்துக்கிட்டாங்க.
கேட்கறதுக்கு யோகியதை இல்லை. கச்சத்தீவு கொடுத்தேன், நீ முதல்ல போய் பாரியா. கொஞ்சம் டெல்லியில வேற எவனா பிடிச்சிட்டு இருக்க போகிறான், நீ திரும்பி உன் ஊருக்கு போக முடியுமான்னு பாரு. குஜராத் அந்த பக்கம் இருக்குது, அதை எவனா பிடிச்சிட்டு இருக்க போகிறான், அதை போய் பாரு. இங்கே வந்து கச்சத்தீவு போய் எப்படி மீட்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அண்ணாமலையே விட்டுரு, அவருக்கு ஓரளவும் தெரியாது. ஏதோ கூட்டு போன விட்டு தள்ளுத்தா அவங்க கதையா ஏதோ வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் அவரெல்லாம் எடுத்துக்காத.
இல்லை, அண்ணாமலை தான் இதை ஸ்டார்ட் பண்றாரு, ஆர்டிஐ போட்டு வாங்குறாரு.
அவர் தாங்க அவர்.
தமிழ்நாட்டில் வந்து திமுகவும் காங்கிரஸும் செய்த துரோகம்னு சொல்றாரு.
ஆமாம் சார், இப்போது நீதிபதி வர்றாருன்னும் போது அவருக்கு முன்னாடி டபாரி வந்து justice is coming, justice is coming அப்படின்னு பராக் பராக்குன்ட்டு வருவாங்களா, அந்த பராக் பராக் வேலையை அவர் செய்கிறாரு. அவ்வளோதான். அவர் ஒரு டபாலி டபாலி சேவகன், அதை செஞ்சுட்டு போகிறாரு. அவர் அவராக சொல்கிறாரு, இதை சொ சொல்லியா அப்படின்னு. ராஜாக்கள் எப்பவும் நீங்கள் அந்த ஏலம் விடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஏலம் விடுற ஆஃபீஸர் உட்காந்துருப்பார். ஒரு தரம் ரெண்டு தரம் அந்த மாதிரி ஆள் அவர். அவருக்கு போய் பதில் சொல்லிட்டு இருப்பாங்களா? டபாலிகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, ஆஃபீஸர்கிட்ட தானே சொல்லணும். இதெல்லாம் அவருக்கு கச்சத்தீவு எப்போ கொடுத்தாங்க? அன்னைக்கு சிறுமாவா பண்டாரநாயகா ஒப்பந்தத்தில் வந்து கச்சத்தீவு போச்சு. அந்த பக்கம் பாகிஸ்தானோட அந்த ஒப்பந்தத்தில் ப பெங்காலில் இருந்த பேரு பங்களாதேஷுக்கு அது போயிடுச்சு, பேருபாரி போச்சு, ரெண்டு இடமும் போச்சு. அன்னைக்கு உலகத்தும் கொடுத்த அழுத்தத்தில் போச்சு. அன்னைக்கு வந்து கலைஞருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இதெல்லாம் பண்ணார். அப்போ வந்து ஒரு இந்த எதிர்ப்பு தெரிவித்ததனுடைய காரணமாக தான் அங்கே நடக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவர்களுடைய விழாவில் அந்த சர்ச்சில் வந்து த தமிழ்நாட்டு மக்களெல்லாம் போகலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை மாத்திரம் அவங்க கொடுத்துட்டாங்க.
அது அந்தோனியார் கோயில்.
அந்தோணியார் கோயிலுக்கு போகலாங்கிற அந்த அனுமதியை மாத்திரம் அதை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அது நின்று போச்சு. ஓகே, நேரு காலத்தில் இந்திரா காந்தி காலத்தில் கொடுத்தாச்சு. பத்து வருஷமாக உட்காந்துருந்தியே, உன் ஆட்சி தானே, உன் பகுதி தானே. அந்த ராஜபக்சேயை தானே கூப்பிட்டு வந்து நீ பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்ட. சிவப்பு கம்பளம் விரித்து அவர் அவர் முன்னிலையில் தானே பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்ட. கேட்டு வாங்கி கொடுக்குறது அவ்வளோ ஃப்ரெண்டாச்சு. அவங்களுக்கு சோறு இல்லைன்னு நீ தானே பொருளாதாரத்துக்கு பணமெல்லாம் கொடுத்த. கச்சத்தீவை கொடு, அப்போ தான் இதை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஏங்க இவ்வளோ சொல்லலை? எப்போ உனக்கு தேவையோ அப்போ கச்சத்தீவு வந்துடும், எப்போ உனக்கு தேவையோ அப்போ இந்தியா வரும். இல்லாட்டி நீ எந்த இதை ஒரு நீ நாடாளுமன்றத்தை மதிச்சிருக்கிறியா, ஒரு ஜனாதிபதியை மதிச்சிருக்கிறியா, ஒரு நீதிமன்றங்களை மதிச்சிருக்கிறியா? நீ எதை மதிச்சிருக்கிற? எந்த மக்களை நீ மதிச்சிருக்கிற? உனக்கு வேண்டியதெல்லாம் உல்லாச வாழ்க்கை, வெளிநாட்டு பயணம், ஜாலியாக ஒரு உல்லாசம், உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யடா செய்யடா ஜல்சா செய்யடா செய்யடாங்கிற பாட்டு தான் ஞாபகம் இருக்கும். அதுதானே பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரிங்க சார், இப்போது தேர்தல் நேரத்தில் இதை எடுக்கிறாங்க. காங்கிரஸ் தான் இதை கொடுத்தது, அதில் மாற்று கருத்தே இல்லை. காங்கிரஸ் தாரவாத்து கொடுத்துருச்சு, அப்படிதான் டேட்டாவும் சொல்லுது. இப்போ இது வந்து வேல்யூபிளான பாயிண்ட் தானே, காங்கிரஸுக்கு இது ஒரு அடியா விழாதா?
ஏன் கச்சத்தீவு காங்கிரஸ் கொடுத்தாங்கல்ல, அது தப்புன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. அவங்க ஆட்சி போய் பத்து வருஷம் ஆச்சு இல்லை, நீ ஏன் வாங்கலைங்கிறது தான் கேள்வி. இவ்வளோ பெரிய தப்பு நடந்தது, ரெக்டிஃபை பண்ணக்கூடிய தப்பு தானே, உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, அதை தானே நான் கேட்குறேன். ராஜபக்சே வச்சு தானே நீ பார்த்த பார்த்த பட்டாபிஷேகம் பண்ணிக்கிட்ட. அவர் தலைமை வேறு எந்த எந்த ராஜா வந்தான் உன்னை பாராட்டுறதுக்கு, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு? ராஜபக்சே தானே போய் இப்போ விமான நிலையத்தில் கூட்டு வந்து கட்டி தழுவி கூட்டிகிட்டு வந்தியே.
அந்த சிலோன் வந்து பொருளாதாரத்தில் அடிபட்டு கிடந்த போது காசு கொடுத்தியே, அப்போ நீ கேட்டிருக்கலாம், கச்சத்தீவு எனக்கு கொடுத்துருக்கு கொடுன்னு கேட்டிருக்கலாம்ல. ஆமாம், காங்கிரஸ் தப்பு பண்ணிச்சு, அயோக்கியத்தனம் பண்ணிச்சு, நீ தான் உத்தம புத்தர்னாச்சே, சரி பண்ண வேண்டியது தானே. இதை கேட்க மாட்டீங்களா? இதுக்கு நான் வரணுமா? எனக்கே தெரியுதுங்க, கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவனுக்கு எவ்வளோ இருக்கும். நான் ஒரு அடி முட்டாள் என்ன விட்டுருந்தேன். கொஞ்சம் லேசாக அரசியல் தெரிஞ்சவங்க கூட இது கேட்பாங்க. லேசாக அரசியல் தெரிஞ்சவனை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு புரியாது. மோடிக்கு இது கூட புரியல, யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க பேசியிருக்காரு, அவருக்கு என்ன தெரியும்? அவர் இன்னைக்கு கூட அடுத்த தடவை ஜெயிச்சா எந்தெந்த ஊருக்கு போகலாம், எந்தெந்த இதில் போய் ஜாலியாக இருக்கலாங்கிறத அதை தான் பிளான் பண்ணிட்டு உட்காந்துருப்பார் ஒழிய மக்களுக்கு அதை செய்யறதுக்கு திங்க் பண்ணிட்டு இருக்க போகிறாரு.
இது மக்கள் பிரச்சனை தானே சார், இது கச்சத்தீவு.
மக்கள் பிரச்சனை பற்றி எனக்கு என்னங்க
ஓகே. இல்லை, மீனவர் மீது திடீர்னு பாசம் வந்திருக்கு அப்படின்ட்டு முதல்வர் கேட்குறாரு.
ஆமாங்க, கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குதுங்க, கோஸ்ட் கார்டுன்னு.
ம்.
தினசரி மீனவர்கள் பிடிக்கிறாங்க. என்ன பண்ணிவிட்டீங்க? தினசரி பத்து பேர் ஜெயிலில் இருக்கிறான். உங்கள் ஒழு இது அது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐயகர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அந்த ஐயர் என்ன பண்ணுறாரு? ஒருவேளை அவர் மீன் திங்கிறியோ இல்லையோ என்னமோ. ஏன்னா மாமி சொன்னாங்கல்ல, நிர்மலா மாமி, நான் எங்கள் வீட்டில் வெங்காயம் செய்கிறதில்ல, அதனால் வெங்காயம் விலையை பற்றி தெரியாது. அது மாதிரி ஜெய்சங்கர் ஐயர் நாங்கள் மீன் திங்கிறதுனால மீனவனை பிடிச்சா எனக்கு என்னன்னு சொல்கிறாரு கேட்கணும். பத்து வருஷமாக உட்காந்துருக்கீங்க, முழு மெஜாரிட்டியில் உட்காந்துருக்கீங்க, எல்லாத்தையும் குரல் வாக்கெடுப்பின் மூலமாகவே நிறைவேற்றிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. செய்ய முடியாதா? ஏன் முடியாது? என்ன சந்தேகம் சொல்கிறாங்கன்னாக்கா, அருணாச்சல் பிரதேசத்தில் வந்து ஜின்பிங் வந்து சைனா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அதானி அங்கே ஏதோ ஃபேக்ட்ரி கட்ட போகிறதாகவும் அதுக்கு ஏற்பாடுகள் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
ஓ,
அங்கே பேசிட்டாங்க. அங்கே அதானி வந்து சைனாவில் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாரு, அதுக்காக தான் அருணாச்சல் பிரதேசம் கொடுத்துட்டு தான் ஒரு தகவல் இருக்குது. அதை பார்க்கணும், ஆர்டிஐயில் போட்டால் தெரியும்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து இன்னொரு கேள்வி தொடங்குது. என்னன்னா, கச்சத்தீவுக்கு குரல் கொடுக்குற Modi அவர்கள் ஏன் இங்கே அருணாச்சல பிரதேசத்துக்கு குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அங்கே எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
Katchatheevu எவனோ யாருக்கிட்ட இருக்குதுன்னே தெரியாது. அருணாச்சல் பிரதேஷ் அது அது மாதிரி சொல்லிட்டு போகலாம்.
ஆனால் கொடுத்தது காங்கிரஸ்ன்னு தெரியும்.
அருணாச்சல் பிரதேஷ் சொன்னாக்கா அவர் ஜின்பிங் நேரம் உள்ளே வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்க ஆர்மி பெருசாக இல்லை இருக்குது, பேச முடியாது, பேச முடியாது. அதனால தாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க அந்த பகுதிகளில் எலெக்ஷனில் நிற்காம விட்டார் அவர். அஸ்ஸாம் பகுதியிலேயோ மேகாலயிலையோ அந்த மணிப்பூர்லேயோ மிசோரம்லேயோ எங்கேயுமே எலெக்ஷனில் நிற்கல.
நார்த் ஈஸ்டில் நிற்க மாட்றாங்க, பாஜக நிற்கல.
ஏன்னா தெரியும், இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு போனால் கூட சைனாக்கார பண்ண போ போகல அவர்.
சரிங்க சார். இப்போது கடலோர காவல் படை இவ்வளவும் இருந்தும் மீனவர்களுக்கு பாதிப்பு இருக்குது. இந்த கச்சத்தீவு குறித்து பேசும்பொழுது முதல்வர் என்ன கேட்குறாருன்னா, இவ்வளோ நேரம் என்ன கும்பகர்ண தூக்கமா தூங்கிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
ஏ அதைத்தான் நானும் கேட்குறேன்.
அப்படி ஒரு முத ஒரு முதல்வர் ஒரு பிரதமர் இப்படி கேட்கலாமா?
ஏன் ஏன் வேற யாரை கேட்கறது?
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனை கேட்க சொல்கிறீங்களா?
முதல்வருக்கு பொறுப்பு இல்லையா அதில்னு கேட்குறேன்.
முதல்வர் தான் அதான் கேட்குறாரு, பொறுப்பு இருக்கிறதால தான் கேட்குறாரு.
ரைட்டியா, எங்கள் அப்பா தப்பு பண்ணாருன்னு சொன்னேன், நான் மகன் வந்து கேட்குறேன், எங்கள் அப்பா பண்ணது தப்பு சரி பண்ணி கொடு, உங்கள்கிட்ட தானே இருக்குது உள்துறை அமைச்சர், நீ தானே வெளியுறவுத்துறை அமைச்சர், மா மாநில அரசு அதை செய்ய முடியும். யார் செய்ய வேண்டியது யார்? நீ தானே செய்யணும்.
மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை அதில்.
அதிகாரமே கிடையாது, என்ன பண்ண முடியும்? இப்போ எனக்கு ஞாபகம் வர்றது ஒன்றே ஒன்று தான். இந்த எலெக்ஷனில் நிற்கும்போது எம்ஜிஆர் ஃபஸ்ட் டைம் நிற்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏழைகள் பயன்படுத்தும் தபால் கவர், தபால் கார்டுகள் விலையை குறைப்பேன்னார் மீட்டிங்கில். கலைஞர் கேட்டார், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருந்துச்சு, இப்போ தான் தெரியுது இவர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் அவர் அவர் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்ன அது அதை டெல்லி தாங்க அடிக்க முடியும், நாம் அடிக்க ஓ நாம் அடிக்க முடியாது, அது கூட தெரியாதவரை நம்ம வந்து மூணு தடவை முதலமைச்சராக வச்சுருந்தோம். அப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம. நம்ம நமக்கு நம்ம த நம்ம புத்திக்கு தகுந்த மாதிரி தான் தலைவர்கள் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, வேற என்ன பண்ணுறது? மூணு தடவை வர தேர்ந்தெடுத்தோம், ஒரு தடவை இல்லை. அவர் அவருக்கு அதே தெரியல, இது உண்மையாக நடந்தது.
ஓ ஓகே ஓகே
முரசொலி எடுத்து பாருங்க, பழைய முரசொலியை.
ஓகே.
கார்டு விலையை குறைப்பேன், கவர் விலையை குறைப்பேன் போட்டு இப்படி தான் கிண்டல் பண்ணாங்கன்னு கிடையாது. அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சுது அது மேட்ரு.
அப்போ கச்சத்தீவனுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டியது வந்து ஒன்றிய அரசு தான்.
ஒன்றிய அரசோடைய வேலைங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே ஓகே,
ஈழத்தமிழர்களை வந்து பிரபாகரனை கைது பண்ணக்கூடாதுன்னு நின்னார். ஐபிகேஎஃப்க்கு வந்து அனுப்பக்கூடாதுன்னார் கலைஞர். அமிச்சாங்க. ராஜீவ்காந்தியை அப்போஸ் பண்ணார் இவர். அவங்க ஐபிகேஎஃப் வந்து அவ்வளோ ரகலை பண்ணதுக்கு பிறகு அவங்க திரும்பி வரும்போது ஒரு முதலமைச்சர் போய் வரவேற்பு கொடுத்துருக்கணும். கலைஞர் போக முடியாது.
அது போகலாமா?
அவர் சொன்னார், என்ன இன மக்களை படுகொலை செய்த ஒரு இராணுவத்தை அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னார். அவரை தான் வந்து துரோகின்னானுங்க. இவ்வளோ போராடினவர் வந்து இது தமிழ் இனத்துக்கு தமிழ் இனத்தை காட்டி கொடுத்தவர்கள்னு ஒரு செட்டு பொழப்பு நடத்தினானுங்க. அதை வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணார்? ஆட்சியை ரெண்டு முறை இழந்தார் கலைஞர்.
அது ஈழ பிரச்சனைக்காக சார்?
ஈழ பிரச்சனைக்காக தான் இரண்டு முறை இழந்தார். அவங்க கிட்ட இருந்து அவரை திசை திருப்பி அவரை வந்து காட்டி கொடுத்தவர்னு சொல்லி ஒரு கூட்டம் நல்லா கோடி கணக்கில் சம்பாரித்து பங்களாவெல்லாம் கட்டிப்பிடிச்சு. பார்க்கவே அந்த தலைவர்களே பார்க்காத ஒரு ஆள்.
தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவை பற்றி பேசுறதால தேர்தலில் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியாதா?
பத்து வருஷமாக கேட்கலீங்க இந்த கேள்விக்கு தானே.
இல்லை சார், பத்து வருஷம் விட்டுருங்க. இது அங்கே இருக்கிற ராமேஸ்வரம் மக்கள், ராமநாதபுரம் மக்கள், அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் ஆகாதான் நான் கேட்குறேன்.
ஆகட்டுமே, இவ்வளோ நாள் பத்து வருஷமாக Modi இருந்தார், அவரால் செய்ய முடியல, எங்களை தேர்ந்தெடுங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு போயிடலாம்ல, முடிஞ்சு போகுது இல்லை. அது ராஜ ராஜீவ் காந்தியே சொல்கிறாரு, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா தான் எங்கள் பாட்டி தான் கொடுத்துச்சுன்னாங்க, அதை பேரன்ற முறையில் அதை நான் சரிப்படுத்துகிறேன், என்னை நம்பி கொடுங்கள். பத்து வருஷம் நீங்கள் Modi கொடுத்தீங்க, அவரால் செய்யலை, நான் செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்குறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. செய்யலை அவர். பத்து வருஷம் கொடுத்தேன், செய்யலைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். வர்றால் கையாலாகாத ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார், என்கிட்ட கொடுங்கன்னு. அவ்வளோதான்,
அப்போ அந்தளவுக்கு பெருசாக தாக்கம் இருக்காது.
ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த கேள்விக்கு Modi பதில் சொல்லட்டுமே. பத்து வருஷம் நீ என்ன பண்ணேன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு அரசியல் தலைவர் நம்ம ஊருக்காரர் தான். இப்போ பெருசாக ஒரு அரசியல் வந்து பெருசாக எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தார். நடுமத்தில் எந்திரிச்சு கேட்டாங்க, நீங்கள் பொட்டி வாங்கிட்டு தான் சொல்கிறாங்களே. பொதுக்கூட்டத்தில் பேச்சே வரல அவர்.
வாங்கினதால பேச்சு வரலையா?
அந்த அதாவது கூட்டத்திலேருந்து அப்படி ஒரு எதிர்ப்பு குரல் வரும்னு ஒரு எதிர்பார்க்கல. பொதுக்கூட்டம் இவ்வளோ பெருசாக நடக்கும்போது நம்மளை ஏற்றா யாரும் பேசிக்கிட்டே போயிடலாம், என்ன வேணாலும் கேட்டு போயிடுவாங்க. ஏன்னா கூட்டத்தில் சொன்னால் அடிக்கடி உழுவுன்ற அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு நினச்சா டக்குன்னு நீ பொட்டி வாங்கிட்டு தான் சொல்கிறாங்களே பத்து லட்சம், அதை என்ன பண்ண அப்படின்னு கேட்டாங்க. எந்திரிச்சு ஒரு ஆள் கேட்டாங்க. மக்கள் அமைதியாக இருந்துட்டாங்க. அதில் ஃபங்க் ஆகிட்டார், பேச்சே முடியல அவர், அதோடு நின்று போச்சு. இன்றைக்கி மக்கள் நல்லா இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க.
தெளிவா இருக்காங்க.
எந்திரிச்சு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நம்ம ஓட்டு போட்டு இவனுக்கு ஜெயிக்க போகிறதில்ல, வாக்கு எந்திரம் ஃப்ராடுங்கிறது இன்றைக்கி எல்லாம். நேற்று ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, அவர் நம்பி இருப்பது வாக்கு எந்திரங்களை நம்பித்தான்.
இலங்கை அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு இது எங்க பகுதின்ட்டாரு. இப்போ இதுக்கு பதில் கூட வரல இன்னும் இங்க இருந்து.
ஆ ராஜபக்சே தானே உன்னுடைய ப பதவி பிரம இதுக்கு பதவி ஏற்புக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணவர், அவர்கிட்ட கேட்க வேண்டியது தானே. பத்து வருஷமா நீ ஒன்றும் செய்யலை. பத்து வருஷமா இலங்கை த இராணுவம் வந்து தமிழர்களை கைது பண்ணிட்டு தான் இருக்குது, நீ ஒன்றும் செய்யலை. உள்துறை அமைச்சகம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குது, இராணுவ அமைச்சகம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, கடலோர காவல் படை உங்கள்கிட்ட தான் இருக்குது, மீனவர்கள் கைது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உன்னுடைய ரோல் தானே அது. என்ன பண்ண நீ? என்ன பண்ண? யாரை பார்த்து கேட்குற?
இப்போ இது பெருசா இம்பாக்ட் ஆகாதுன்றது உங்களுடைய பார்வையா இருக்கு.
இம்பேக்ட் ஆகணுங்கிறது இல்லைங்க. இதை பற்றி இது ஒரு முடிவு கொண்டு வரணும்,
ம்
இதை முடிவு கொண்டு வரணும்.
ராகுல் காந்தி வந்தா முடிவு வந்துடும்
பன்னிரெண்டு டுவெல் நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படிங்கிறது வந்து கடலோர எல்லை ஒவ்வொரு நாட்டுக்கும். கடற்கரையிலிருந்து டுவெல் நாட்டிக்கல்ஸ் மைல்ஸ் அப்படிம்பாங்க. அந்த பன்னெண்டு நாட்டிக்கல் மைல்ஸுக்குள்ளார இருக்கிறது பூராமல் அந்த நாட்டு, அந்த கரை எந்த நாட்டோட இருக்குதோ அந்த நாட்டுக்கு சொந்தம். அந்த வகையில் பார்க்கும்போது கச்சத்தீவு நமக்குள்ளார தான் வருது. இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு கச்சத்தீவை கொடுத்த போது ராமநாதபுரம் ராஜா தன்னுடைய இதெல்லாம் கொடுத்து கொடுத்தார். என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட, என்னுடைய மாவட்டத்துக்கு உட்பட்டதுங்க கச்சத்தீவு, அதை எப்படி நீங்கள் எங்களை கேட்காம கொடுக்கலாம் அப்படின்னாங்க. கேட்காம தான் கொடுத்தாங்க, கேட்காம தான் கொடுத்தாங்க. அன்னைக்கு இருந்த மேல்நாட்டு பார்வையாளர்கள் சும்மா தான் இருந்தாங்க. அதை வந்து லோக்கல் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும்? மத்திய அரசு கொடுக்கும்போது யார் வாயை திறக்க முடியும்? கருணாநிதி கொடுத்தாரு, பா பா பழி தூக்கி அவர் மேலே போட பார்க்குறான். பண்ணுற அயோக்கியத்தனம்லாம் பண்ணிவிட்டு அவன் கூட உட்காந்து டீ குடிச்சுவிட்டு சாராயம் அடிச்சுவிட்டு எல்லாம் ஒன்றா ஒரே படுக்கையில் படுத்துவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அவன் பண்ணான்ட்டு போகிறது. உனக்கு அதில் பங்கு இல்லையா? அதுக்கப்புறம் பத்து வருஷம் உட்காந்து நீ நீ பத்து வருஷத்தில் நீ செஞ்சதை சொல்லுன்றதுன்னு இன்னைக்கு எல்லாருமே கேட்குறாங்க. காலையில் கூட பார்த்தேன், முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நேரு என்ன பண்ணாரு இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காரு வழி, இந்த பத்து வருஷமா நான் என்ன பண்ணேன்னு ஒரு வாரத்தை அந்த ஆள் சொல்லலையே உங்கள் பிரைம் மினிஸ்டர்.
சார். நமக்கு பிரைம் மினிஸ்டர் சார்.
நான் அவரை ஏற்றுக்கல, அவரை நான் இந்த தேசியத்தை நான் ஏற்றுக்கிறது இல்லை, தேசியத்தை நான் ஏற்றுக்கிறேன். நாங்களாம் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, ஆரப்பா மகன் காலத்துக்காரங்க, சிந்துவெளி நாகரிகத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு இவங்கெல்லாம் யாருன்னு கூட தெரியும்.
நீ என்ன அடக்க முடியாது.
சரிங்க சார், ரொம்ப தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.